வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். ஊழலில்லா ஆட்சியை தமது தலைமையிலான அரசு வழங்கியதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பொதுத்துறை நிறுவனங்களை காங்கிரஸ் வலுப்படுத்தும் என அக்கட்சியின் பொதுச்செயலர் திருமதி பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவை பெருமளவு அதிகரிக்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நீட் நுழைவுத் தேர்வு நாளை நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. I P L twenty twenty cricket போட்டியில் பெங்களூருவில் இன்று ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு குஜராத் டைட்டன்ஸை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் எஞ்சிய ஐந்து கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. அசாம், பீகார், கர்நாடகா உள்ளிட்ட பத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் தொண்ணூற்றி மூன்று மக்களவை தொகுதிகளுக்கு வரும் ஏழாம் தேதி நடைபெறும் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளையுடன் முடிவடைவதால் இத்தொகுதிகளில் பரப்புரை உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலம் பாலமு மாவட்டத்தில் தேர்தல் பேரணியில் பங்கேற்ற பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி முதலமைச்சராகவும் பிரதமராகவும் தமது தலைமையிலான ஆட்சியில் ஊழல் இல்லாத நிலை இருந்ததாக எடுத்துரைத்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டதாகவும் கூறினார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்கள் அளித்த வாக்குகள் மூலம் இந்திய ஜனநாயகத்தின் ஆற்றலை உலகம் போற்றியதாகவும் அவர் குறிப்பிட்டார். பீகார் மாநிலம் தர்பங்காவில் இன்று மாலை அவர் தேர்தல் பரப்புரை மேற்கொள்கிறார். குஜராத் மாநிலம் பனஸ்கந்தாவில் இன்று வாக்கு சேகரித்த காங்கிரஸ் பொதுச்செயலர் திருமதி பிரியங்கா காந்தி பொதுத்துறை நிறுவனங்களை காங்கிரஸ் வலுப்படுத்தும் என்று கூறியுள்ளார். மக்களை சந்தித்து உரையாடுவதன் மூலமே அவர்களின் பிரச்சனைகளை அறிந்து கொள்கைகளை உருவாக்க முடியும் என்று கூறிய அவர் காங்கிரஸ் இந்நடைமுறையை பின்பற்றியதாக குறிப்பிட்டார். பிரதான கட்சிகளின் தலைவர்கள் முனைப்புடன் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவதோடு வேட்பாளர்கள் கடைசி கட்ட முயற்சியாக வீடுதோறும் சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை திரட்டி வருகின்றனர். பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களின் நாற்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கு வரும் இருபதாம் தேதி நடைபெறும் ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. மனுக்களை திரும்ப பெற வரும் திங்கட்கிழமை கடைசி நாளாகும். இத்துடன் ஒடிசா மாநில இரண்டாம் கட்ட சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்புமனு பரிசீலனையும் இன்று நடைபெறுகிறது. இந்நிலையில் ஒடிசா மாநிலம் பூரி மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் போட்டியிலிருந்து விலகியுள்ளார். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியிடமிருந்து தேர்தலுக்காக போதிய நிதி கிடைக்காததால் தாம் இம்முடிவை மேற்கொண்டதாக அவர் கூறினார்.
நாட்டில் வரும் ஏழாம் தேதி முதல் ஐந்து கட்டங்களில் நடைபெற உள்ள மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவை பெருமளவு அதிகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நடைபெற்ற முதல்கட்ட தேர்தலில் அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று நான்கு சதவிகிதமும், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட தேர்தலில் அறுபத்தி ஆறு புள்ளி ஏழு ஒன்று சதவிகித வாக்குகளும் பதிவான நிலையில் எஞ்சிய ஐந்து கட்ட தேர்தலிலும் வாக்குப்பதிவு சதவிகிதத்தை அதிகரிப்பதற்கான முனைப்பு நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக பொது தனியார் பங்களிப்புடன் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு நூறு சதவிகித வாக்குப்பதிவிற்கான நடைமுறைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் இருபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த தேர்தல் மேலாண்மை அமைப்புகளின் எழுபத்தி ஐந்து சர்வதேச பார்வையாளர்கள் மக்களவை தேர்தல் நடைமுறைகளை பார்வையிடுவதற்காக இந்தியா வந்துள்ளனர். இக்குழுவினர் இன்று தொடங்கி ஆறு நாட்கள் இது சார்ந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்கின்றனர். தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார், தேர்தல் ஆணையர்கள் திரு ஞானேஷ்குமார், டாக்டர் சுக்பீர் சிங் சாந்து ஆகியோர் நாளை இக்குழுவினரிடையே உரையாற்றுகின்றனர். வெங்காய ஏற்றுமதிக்கான தடை விலக்கிக் கொள்ளப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது உடனடியாக நடைமுறைக்கு வருவதாகவும் அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் உள்நாட்டு தேவையை கருதியும் கரீப் மற்றும் ராபி பருவத்தில் வெங்காய உற்பத்தி குறைவாக காணப்பட்டதை அடுத்தும் ஏற்றுமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இன்று ஹிமாச்சல பிரதேசம் செல்கிறார். வரும் திங்கட்கிழமை தரம்சாலாவில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கும் அவர் ஏழாம் தேதி ஷிம்லாவில் நடைபெறும் கலாச்சார நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாடு முழுவதும் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு நாளை நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேசிய தேர்வு முகமை தயார் நிலையில் வைத்துள்ளது. நாடு முழுவதும் இருபத்தி நான்கு லட்சத்திற்கும் அதிகமானோர் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நகரங்களில் இத்தேர்வை எழுதுகின்றனர். பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து இருபது மணி வரை நடைபெறும் இத்தேர்வு வெளிநாட்டில் உள்ள பதினான்கு நகரங்களிலும் நடத்தப்படுகிறது. தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பதிமூன்று மொழிகளில் தேர்வு நடைபெறுகிறது. தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டுகளை தவறாமல் மாணாக்கர் பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தியுள்ள தேசிய தேர்வு முகமை விதிமுறைகளை முறையாக பின்பற்றுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த ஆண்டு ஐக்கிய அரபு நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று மாணாக்கரும் இத்தேர்வில் பங்கேற்கின்றனர். சிவகங்கை மாவட்டத்தில் ஐந்து மையங்களிலும், நாமக்கல் மாவட்டத்தில் பதினோரு மையங்களிலும் நீட் தேர்வு நடைபெறுகிறது. காசி, திரிவேணி சங்கமம் உள்ளிட்ட புனித ஸ்தலங்களுக்கான பாரத் கௌரவ் சுற்றுலா ரயில் வரும் ஆறாம் தேதி திருநெல்வேலியிலிருந்து இயக்கப்பட உள்ளதாக இந்திய ரயில்வேயின் சுற்றுலா பிரிவு மூத்த மேற்பார்வையாளர் திரு ராஜேஷ் தெரிவித்துள்ளார்.
பாரத் கௌரவ சுற்றுலா ரயில் திருநெல்வேலியிலிருந்து தொடங்கி கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திருச்சி, தஞ்சை, கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம் மற்றும் சென்னை வழியாக காசி, திரிவேணி சங்கமம், கயா, அயோத்தியா போன்ற புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜூன் ஆறாம் தேதி தொடங்கும் இந்த சுற்றுலா ரயில் பதினான்காம் தேதி வந்தடைகிறது. மொத்தம் ஒன்பது நாட்கள் செல்லக்கூடிய இந்த சுற்றுலா ரயிலுக்கான ஒரு நபருக்கான கட்டணம் பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
சேலம் மாவட்டத்தில் திறமையான விளையாட்டு வீரர்களை கண்டறிவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக விளையாட்டு ஆணையத்தின் சேலம் பயிற்சி மைய உதவி இயக்குநர் மஞ்சுளா தெரிவிக்கிறார்.
இந்திய விளையாட்டு ஆணையம் சார்பில் திறமையான இளம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக கேலோ இந்தியா திறனறியும் போட்டிகளை நடத்த இருக்கிறோம். அதன்படி சேலம் பயிற்சி மையம் சார்பில் கேலோ இந்தியா திறனறியும் போட்டிகள் மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானத்தில் வருகிற ஆறாம் தேதி காலை ஏழு மணிக்கு தடகள போட்டிகளை தொடங்க இருக்கிறோம். ஏழாம் தேதி கபடியும், எட்டாம் தேதி கோகோவும், ஒன்பதாம் தேதி கைப்பந்து மற்றும் பத்தாம் தேதி கால்பந்து ஆகிய போட்டிகள் நடக்க இருக்கிறது. இந்த போட்டிகளில் இளம் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல எதிர்காலத்தை உருவாக்கிக் கொள்ளலாம்.
கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் பரவிய காட்டுத்தீ எண்பது சதவிகிதம் வரை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களான பூம்பாறை, மன்னவனூர், கூக்கல் உள்ளிட்ட மலை கிராம சாலைகளிலும் அதனை ஒட்டிய வனப்பகுதிகளிலும் கடந்த பத்து நாட்களாக காட்டுத்தீயானது பரவி நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் தீ எரிந்து வந்தது. இந்நிலையில் நேற்று எண்பது சதவீதம் காட்டுத்தீயானது கட்டுக்குள் வந்ததை தொடர்ந்து இன்று மேல்மலை கிராமங்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. மேலும் மன்னவனூர் கிராமத்தில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சூழல் சுற்றுலா தலத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை நீடிப்பதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
தமிழ்நாட்டில் நிலவும் கோடைக்கால வறட்சி மற்றும் குடிநீர் தட்டுப்பாடு குறித்து மாநில அரசு அக்கறை கொள்ளவில்லை என அஇஅதிமுக பொதுச்செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் இன்று செய்தியாளரிடம் பேசிய அவர், தடுப்பணைகளை கட்டி தண்ணீர் தேக்கியிருந்தால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்திருக்காது, விவசாயமும் பாதிக்கப்பட்டிருக்காது என கூறியுள்ளார். கோவை மக்களின் குடிநீர் தேவைக்காக நீலகிரி மாவட்டம் அப்பர் பவானி அணையிலிருந்து பிரம்மாண்ட மோட்டார் மூலம் பில்லூர் அணைக்கு தண்ணீர் விநியோகிக்கும் பணிகள் இன்று தொடங்கியுள்ளன. திருப்பத்தூர் கிளை சிறையில் அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ், காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் ஆகியோர் இன்று நேரில் ஆய்வு செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ரேஷன் அரிசி கடத்திய ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி கொப்பன் கண்மாயில் மீன்பிடி திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. ஈரோடு தாளவாடி மலைப்பகுதியில் வழி தவறி ஊருக்குள் புகுந்த புள்ளிமானை பொதுமக்கள் பாதுகாப்பாக பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இரண்டு டிகிரி முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரையிலும், வட தமிழக உள் மாவட்டங்களில் மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
I P L twenty twenty cricket போட்டியில் பெங்களூருவில் இன்றிரவு ஏழரை மணிக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு குஜராத் டைட்டன்ஸை எதிர்கொள்கிறது. புள்ளிகள் பட்டியலில் பதினாறு புள்ளிகளுடன் ராஜஸ்தான் ராயல்ஸ் முதலிடத்திலும் பதினான்கு புள்ளிகளுடன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இரண்டாம் இடத்திலும் உள்ளன. I S L கால்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இன்று மோகன் பகான் super giant Mumbai city F C அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஊழலில்லா ஆட்சியை தமது தலைமையிலான அரசு வழங்கியதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பொதுத்துறை நிறுவனங்களை காங்கிரஸ் வலுப்படுத்தும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலர் திருமதி பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவை பெருமளவு அதிகரிக்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நீட் நுழைவுத் தேர்வு நாளை நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. I P L twenty twenty cricket போட்டியில் பெங்களூருவில் இன்று ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு குஜராத் டைட்டன்ஸை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.